சவுதி அரேபியாவில் இந்த போர் போடுறதுக்கு அனுமதியே கிடையாது. போலீஸ் பார்த்துட்டாங்கன்னா ஆக்ஷன் எடுப்பாங்க. அதனால் பகலில் வந்துட்டு வேலை பார்க்க மாட்டாங்க அவங்க. நைட்டில் மட்டும்தான் வேலை பார்ப்பாங்க. நைட்டில் வேலை பார்த்துட்டு போயிட்டாங்க. இனிமேல் அஞ்சு மணிக்கு இல்லைன்னா ஆறு மணியை போல் தான் வந்து வேலை பார்ப்பாங்க. ஏன்னா இருக்கிற நில நிலத்தடி நீரெல்லாம் உறிஞ்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே எப்படி வித்தியாசமாக இருக்குது பாருங்கள், போர் போடுற மிஷினு ஃபுல்லாக ஹைட்ராலிக் தான். இதில் ஆல்ரெடி இந்த இடத்துல போர் இருந்துச்சு போல், அதில் வந்து தண்ணி வரல. அதனால் இப்போ எக்ஸ்ட்ரா பைப்பு போடுறாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு இருந்த பைப்பு. கிட்டத்தட்ட இதில் ஒரு எழுபத்தஞ்சி பைப் பைப்பு இருக்குது. எல்லாம் ஒரு எட்டு அடி எட்டு அடி எழுபத்தஞ்சி பைப்பு, எட்டு அடி தாண்டி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ பைப்பு போட்டுமே தண்ணி வரலையா. வெயில் செம்மையாக அடிக்குதுங்க இப்பயே. கிளைமேட்டு செம்ம சேஞ்சு. இது கம்பல்சரி இதுக்கு தண்ணி வேணுமா, அதனால் எப்படி தண்ணியை சேஃப்டி பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. ஒரு பலூன் மாதிரி இருக்குது. எப்போ செம்ம டைட்டு. அதை தண்ணியை சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்தாண்டி ஒன்று இருக்குது. இதில் தண்ணி எல்லாம் கொஞ்சம் தான் இருக்குது. இதில் பாருங்கள், இதில் தான் ஃபுல்லாக இருக்குது. கவுள்ள ஃபெசாலிட்டி. ரேடியேட்ரு எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. ரேடியேட்ரு, ஹவா ஃபில்ட்ரு, கிட்டத்தட்ட ஹவா ஃபில்ட்ரு இதில் எத்தனை ரெண்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு ஹவா ஃபில்ட்ரு, இங்கே ஒரு ஹவா ஃபில்ட்ரு. வாவ், அவ்வளோதான் காய்ஸ். நம்ம சேனல் யாராவது புதுசாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பெல் ஐக்கனை தட்டி விட்ருங்க. இன்னும் பத்து நாளில் இந்தியாவில் வந்துட்டு தரமான சம்பவம் பண்ண போகிறோம். இனிமேல் ஃபுல் ஃபுல்லாக வீடியோ வரும் எப்பயுமே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க நம்ம சேனலை.